ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பே இல்லாமல் எப்படி ரசம் பண்ணலாம், அதுவும் தேங்காய் பால் ரசம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நாம் இந்த மாதிரி நெத்தாக ஒரு தேங்காய் எடுத்துக்கணுங்க. அதில் ஒரு மூடி மட்டும் போதும். இதில் வந்து நம்ம நல்லா தேங்காய் வந்து துருவிக்கலாம். துருவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இதை நல்லா வந்து பேஸ்ட்டு பதத்தில் வந்து நல்லா அரைச்சிடணுங்க. ஏன்னா அப்போ தான் பால் வந்து நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த முதல் பால் இருக்கு இல்லையா, நல்லா கொலகொலப்பாக இருக்கும் அந்த பால். அந்த பாலையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பிழிஞ்சு விடுங்க. ஏன்னா பால் வந்து நம்மளுக்கு கெட்டி பால் இருந்துச்சுன்னா இந்த ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரசமும் கூட. பாருங்கள், சூப்பராக வந்துட்டு தேங்காய் நல்லா கொலகொலப்பான பாலாக வந்து இருக்குது. இந்த தேங்காய் பாலில் நம்ம காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அந்த பச்சை மிளகாயை நல்லா வந்து அதுலேயே வந்து க நல்லா வந்து கரைச்சி விடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா உப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் தூக்கலாக வந்து போடுங்க. பால் வந்து கெட்டியாக இருக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டோம்னா சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் புளிப்புக்கு கொஞ்சோன்னு புளி வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே தான் புளி வந்து சேர்க்கணும். நம்ம சுடு தண்ணி எதுவுமே வந்து தேவையில்லை. அப்படியே கரைச்சி விட்டு நீங்கள் ரொம்ப நேரம் இது வந்து ஈவினிங் வர கூட கெடாமல் இருக்குங்க. நீங்கள் அந்த கரைச்ச புளியை அப்படியே அதுக்குள்ளேயே போட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு நீங்கள் வந்து கருவேப்பிலையை தூவிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல டேஸ்டியான ரசங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சோறுனாலும் சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்க, இது மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.